Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Nagarjuna Dhanush நடிப்பில் குபேரா, இயக்கம் சேகர் கம்முலா, திரையரங்கில் வெற்றி நடை போடுகிறது.
எங்களை நேசிக்க நாங்க இருக்கோம், கடவுள் தேவையில்ல. நீங்க ரெயின்போ புடிச்சு நில்லுங்க, இயேசு தூக்கி எறிங்க. நீங்க எங்க அகைன்ஸ்டா கொடிய புடிச்சு நில்லுங்க, கொடிய புடிச்சு நில்லுங்க, கொடிய புடிச்சு நில்லுங்க.
இது ஒரு அருமையான நிகழ்ச்சி. இதுக்காக நாங்க காத்துட்டு இருப்போம் வருஷம் ஃபுல்லா.
முழுசா ஏத்துக்கிட்டாங்களான்னு கேட்டா இல்ல, கேள்விக்குறிதான். பட் மாற்றத்துக்கான வழியை நோக்கி தான் நம்ம போயிட்டு இருக்கோம்.
ஸோ LGBT மக்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய செலிப்ரேஷன். இதுல பங்கு கொள்றது ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
எங்களோட திருவிழான்னு கூட சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு தருணத்துல தான் நாங்கள் இருக்கிறோம். இங்கே உங்களோட டீமை மீட் பண்ணது இன்னும் எனக்கு ஒரு சர்ப்ரைஸா இருக்கு.
இது ரொம்ப முக்கியம் நினைக்கிறேன். இன்னைக்கு காலகட்டத்தில் தொடர்ந்து மனிதர்களை வந்து சாதியாகவும் மதமாகவும் இனமாகவும் மொழியாகவும் நேஷனாலிட்டியாகவும் இந்தியா பாகிஸ்தான்ற பல பிரிவினவாத அரசியல் தான் தொடர்ந்து காவிய சங்கிகள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ நீங்க நேரடியான ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் மட்டும் இங்க காதலிக்கிறதான சூழலை சமூகம் ஏற்படுத்துறதான்னு பாத்தீங்கன்னா சுத்தமா கிடையாது. இங்க நேரடியான ஒரு ஆண் நேரடியான ஒரு பெண்ணை திருமணம் செய்யறது கூட இங்க பல பிரச்சனைகள் இருக்கு. ஜாதி அடக்குமுறை.
லவ், நீங்க யாரை லவ் பண்ணாலும் யார் கூட நீங்க வாழ்ந்தாலும் love is love.
Whoever you may be, மனசு தளராம you work for your goal. Things are changing.
எங்களை நேசிக்க நாங்க இருக்கோம், கடவுள் தேவையில்ல. நோ, நீங்க ரெயின்போ புடிச்சு நில்லுங்க, இயேசு தூக்கி எறிங்க. நீங்க எங்க அகைன்ஸ்டா கொடிய புடிச்சு நில்லுங்க, கொடிய புடிச்சு நில்லுங்க, கொடிய புடிச்சு நில்லுங்க. நீங்க போங்க போங்க. மதத்துக்கு அப்பாற்பட்ட பேரணி இது, மதத்துக்கு அப்பாற்பட்ட பேரணி.
ஜீசஸ காமிச்சு ஃபண்ட் வாங்குறதுக்கு, கிறிஸ்டியன் ஃபண்ட் வாங்குறதுக்கு.
எதுக்கு இங்க வரணும்? ஜீசஸ் எதுக்கு வரணும் இங்க? கூட்டிட்டு போங்க முதல்ல.
எல்லாருக்கும் வணக்கம். Happy pride. நம்ம எல்லாருக்கும் இந்த அருமையான நிகழ்வுல என் ஃப்ரெண்ட்ஸோட நாங்க இருக்கிறதுல ரொம்ப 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 சந்தோஷம். இது ஒரு அருமையான நிகழ்ச்சி. இதுக்காக நாங்க காத்துட்டு இருப்போம் வருஷம் ஃபுல்லா. ஏன்னா இந்த ஒரு நிகழ்வுல தான் எங்களோட ஃப்ரெண்ட்ஸ ஒரே இடத்துல நாங்க பார்க்க முடியும். ரொம்ப சந்தோஷம். Thank you. இதே மனநிலை எல்லா நாளும் இவங்களுக்கு எல்லா உரிமையும் கிடைக்கணும் அப்படின்னு நான் உங்க எல்லார்கிட்டயும் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். Thank you and once again happy pride.
இது வந்து இந்த பிரைட் வந்து 2025ஆம் ஆண்டு நடக்கிற பிரைட் வந்து 17வது ஆண்டு பிரைட் ஃபெஸ்டிவலா கருதப்படுது. இந்த பிரைட் அன்னைக்கு அரசுக்கு நம்ம ஒரு 15 கோரிக்கைகள் வச்சிருக்கோம். LGBTQ சார்பா வச்சிருக்காங்க. ஸோ எல்லாம் நியாயமான கோரிக்கைகள். இதை வந்து நம்ம தமிழ்நாடு அரசு கருத்துல கொண்டு இதுக்கு இவங்களுக்கு என்ன செய்ய முடியுமோ, இவங்களுக்கு நியாயமா என்ன செய்ய முடியுமோ அதை செய்யணும் அப்படின்னு நான் ரொம்ப தாழ்மையோட கேட்டுக்கிறேன் நம்ம தமிழ்நாடு அரசு. கரெக்ட், முழுசா ஏத்துக்கிட்டாங்களான்னு கேட்டா இல்ல, கேள்விக்குறிதான். பட் மாற்றத்துக்கான வழியை நோக்கி தான் நம்ம போயிட்டு இருக்கோம். இதே மாதிரி இப்போ இந்த பிரைடை எவ்வளவு சந்தோஷமா நம்மளோட கவுண்டர் பார்ட்ஸ் கூட சேர்ந்து கொண்டாட முடியுது. சோ இது வந்து ஒரு நல்ல வழியில தான் நோக்கி போயிட்டு இருக்கு. இன்னும் இனி வர காலங்கள்ல இவங்களுக்கும் நம்மளுக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது. நம்மள ஒருத்தங்களா இவங்க இருப்பாங்க அப்படிங்கறதுல எந்த சந்தேகமும் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த காதல்ல வந்து எனக்கு பாகுபாடு பாக்குறதுக்கு எனக்கு தெரியல. அது எப்படி ஒரு உணர்வு சம்பந்தப்பட்டது, அது வந்து ஜெண்டர் சம்பந்தப்பட்டதா நான் கருதவே இல்லை. ஸோ அதனால இதற்கான விஷயங்களும் இனி வரும் காலங்கள்ல மாற்றம் ஏற்படும். இதுலயும் எந்த அவங்கள ஒதுக்குறதோ, இந்த கல்யாணம்னா சேம் செக்ஸ் மேரேஜ்ல நம்ம ஒரு மாதிரி மூஞ்சி சுழிக்கிறதோ இதெல்லாம் இல்லாம இனி வரும் காலங்கள்ல எல்லாமே சரியாகும், எல்லாமே நியாயமான முறையில மாறும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இல்ல, இதுல ட்ரால் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. இதெல்லாம் வந்து எவ்வளவோ காலமா இருந்துகிட்டு இருக்கு. எவ்வளவோ காலமா இருந்தாலும் இல்லைனாலும் இது உணர்வு சம்பந்தப்பட்ட விஷயம். இதை யாரும் வெளியில இருந்துட்டு ஒருத்தர் இவங்க ஏன் இப்படி பண்றாங்க அப்படி பண்றாங்கன்னு கேள்வி கேட்கவே முடியாத விஷயம். ஏன்னா இது முழுக்க முழுக்க இமோஷனலான உணர்வு பூர்வமான விஷயம். அவங்களுக்கான காதலோ கல்யாணமோ யார் யார் கூட இருக்காங்கன்னு விருப்பப்படுறதோ. சோ இதுல வந்து நம்ம ஒரு தேர்ட் பர்சனா இது என்ன உணர்வுனே தெரியாத ஒருத்தங்களா நம்ம வெறும் இன்ஸ்டாகிராமை பார்த்துட்டு ட்ரோல் பண்றதுல எதுவும் அர்த்தமே இல்லை, அது நியாயமும் இல்லை.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நான் சாஷா பேசுறேன். இந்த வருஷம் நாங்க வந்து எங்களோட ப்ரைட் செலிப்ரேஷன்ஸ்ல இருக்கோம். இந்த ப்ரைட் செலிப்ரேஷன் எங்களோட செக்ஷுவாலிட்டியும் ஜெண்டர் ஐடென்டிட்டியும் கொண்டாடுற ஒரு மிகப்பெரிய ஈவெண்ட். வருஷா வருஷம் ரொம்ப சந்தோஷமா இதுதான் நாங்கன்னு இந்த உலகத்துக்கு உரக்க சொல்ற நாள். ரொம்ப சந்தோஷமாவும் ரொம்ப பெருமிதத்தோடவும் நாங்க சமுதாயத்துக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்றோம். அது மட்டும் இல்ல, அரசாங்கத்துக்கும் நாங்க நிறைய கோரிக்கைகள் வருஷம் வருஷம் வச்சுட்டு வரோம். நிறைய மாற்றங்கள் அது மூலியமா ஏற்பட்டிருக்கு. இந்த வருஷம் எல்ஜிபிடி பாலிசின்ற ஒரு விஷயத்தை தான் முன்னோக்கி இந்த ப்ரைட் மெயினா வச்சிருக்கோம். ஸோ எங்களுக்கு சாதகமா எல்ஜிபிடி பாலிசி வரும், ஒருங்கிணைந்த ஒரு எல்ஜிபிடி பாலிசி வரும்னு நம்புறோம். அந்த பாலிசி வர்றது மூலயமா எங்களுக்கு ஹாரிசான்டல் ரிசர்வேஷனோ நிறைய விஷயங்கள் எங்க கம்யூனிட்டி கிடைக்கும்னு நம்புறோம். ஸோ எல்ஜிபிடி மக்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய செலிப்ரேஷன். இதுல பங்கு கொள்றது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். 2009ல இருந்து இன்னைய வரை தொடர்ச்சியா நான் பயணிச்சிட்டு இருக்கேன். ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு சின்ன பையனா முகமுடியோட 2009ல பார்ட்டிசிபேட் பண்ணேன். இப்போ எனக்கு நானே ரொம்ப ஜென்ரேஷன்ஸ் தாண்டி வந்துட்டேன். நன்றி.
இது ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன். இன்னைக்கு காலகட்டத்தில் தொடர்ந்து மனிதர்களை வந்து சாதியாகவும் மதமாகவும் இனமாகவும் மொழியாகவும் நேஷனாலிட்டியாகவும் இந்தியா பாகிஸ்தான்ற பல பிரிவினவாத அரசியல் தான் தொடர்ந்து காவிய சங்கிகள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிற நிலைமையில மனிதர்களை வெறும் மனிதர்களா மட்டும் பாருங்க, அவங்க உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுங்க, அவங்களுக்கு குறைஞ்சபட்சம் அவங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுங்கன்றது தான் இந்த ப்ரைடை தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது 17 வருஷமா நடக்கிறது ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். இவங்க இந்த மாதிரி ஆட்களை பொது சமூகத்தில் இருக்கிறவங்க கிண்டல் பண்றதும் கேலி செய்யறதும் அது சுத்தமா அறிவே இல்லாத தன்மைன்னு நினைக்கிறேன். ஏன்னா இவங்க என்ன குறிப்பிடுறாங்கன்னா, எப்படி இயற்கைக்கு எதிராக இவங்க காதலிக்கிறாங்க, இயற்கைக்கு எதிராக இந்த மனித குலம் இருக்க நம்புறாங்க. இப்போ நீங்க நேரடியான ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் மட்டும் இங்க காதலிக்கிறதான சூழலை சமூகம் ஏற்படுத்தி தருதான்னு பாத்தீங்கன்னா சுத்தமா கிடையாது. இங்க நேரடியான ஒரு ஆண் நேரடியான ஒரு பெண்ணை திருமணம் செய்யறது கூட இங்க பல பிரச்சனைகள் இருக்கு, ஜாதி அடக்குமுறைகள் இருக்கு. அப்படி இருக்கிறப்போ மனிதர்களை வெறும் மனிதர்களா மட்டும் பார்த்து அவங்களுக்கான அன்பை நம்ம இது மூலமா வெளிப்படுத்துறது மூலம் இனிமே வரக்கூடிய தலைமுறைகளுக்கு இது பெரிய அவேர்னஸா இருக்கும் நம்புறேன். So happy pride, stay happy.
So this is my first time in the Chennai Pride March. 17 years நடந்துட்டு இருக்கு and it's very nice. இப்போதான் ஆரம்பிக்க போகுது and the colors, the vibe, the people எல்லாருமே ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்காங்க and it's a nice place and I can't wait to have fun. So thank you.
நாங்கள் லெஸ்பியன் கப்புள்ஸ். என் பேர் நிலா, இவங்க பேர் காயு. ஆல்மோஸ்ட் கொஞ்சம் பேருக்கு தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஹாப்பி ப்ரைட். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து எங்களோட திருவிழான்னு கூட சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு தருணத்தில் தான் நாங்கள் இருக்கிறோம். இங்கே உங்களோட டீமை மீட் பண்ணது இன்னும் எனக்கு ஒரு சர்ப்ரைஸாக இருக்குது. ஹாப்பி ப்ரைட். நாங்கள் வந்து ஓரின சேர்க்கையோட கம்யூனிட்டி சேர்ந்தவங்க. ஸோ வந்து நிறைய பேர் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இதை வந்து ஒரு நிறைய பேர் அருவருப்புத்தக்க மாதிரி நினச்சிக்கிறீங்க. அப்போல்லாம் கிடையாது. ஒரு ஆண் ஒரு பொண்ணை எப்படி காதலிக்கிறாங்களோ அதே தான் இது. ஸோ இப்போ வர ஜென்ரேஷன்லாம் நிறைய பேர் புரிஞ்சிட்டு இருக்கீங்க. கடந்த ஜென்ரேஷன் நிறைய பேர் புரிஞ்சுக்கிறீங்க. விமன்ஸ் ஆல்சோ நிறைய சப்போர்ட் பண்ணுறீங்க. கொஞ்சம் மென்ஸும் புரிஞ்சுட்டா நல்லாயிருக்கும். So thank you so much. Happy pride.
Okay, so see, basically இதோட முக்கிய நோக்கம் என்னன்னா வந்து this is just to tell the people out there, love is love. Love, நீங்க யாரை லவ் பண்ணாலும், யார் கூட நீங்க வாழ்ந்தாலும், love is love. And அது வந்து இது பல வருஷமா இப்போ வந்து it's okay. இப்போ நிறைய பேருக்கு இதை பத்தி ஒரு அவேர்னஸ் இருக்கு. People many many actually have they started accepting it. சிட்டில, வில்லேஜ் சைடு எனக்கு தெரியாது, பட் சிட்டில they started accepting it. ஒரு 10-15 வருஷம் முன்னாடி வந்து இது ஒரு டேபுவா தான் பார்த்தாங்க. This is more like an ஒரு அன்டச்சபிள் ஆர் அன்டச்சபிள்ன்றதை விட இது வந்து எப்படி சொல்றது, இதை பத்தி பேசவே வேணாம். And even if they find somebody like that, they'll be like, you have to change yourself, நீ வந்து பொண்ணு மாதிரி பண்ற, நீ இப்படி மாறு, நீ ஆக்ஷன்ஸ் மாறு, அப்படி இப்படின்னு பயங்கரமா they start traumatizing them. So அதெல்லாம் வந்து ஒரு கட்டு, after so much of struggle, இது வந்து அவங்க கவர்மெண்ட் வந்து, government as in like world லெவல்ல நான் சொல்றது, they have actually accepted this. They have said இவங்களும் லைஃப் தான், இவங்களும் வந்து ஒரு உயிரினம், so you have to let them live the way they wanted to be. So yes, at the end of the day, love is love.
I would like to add that this is a place where we can claim equity for everybody and எல்லாருக்குமே equal opportunities, regardless of how they identify themselves. Everybody should have an equal opportunity. And I think இந்த மாதிரி parades and get-togethers give people that opportunity to claim that equity. Talent is talent regardless of what they identify as, and that has to be respected.
சமூகத்தினால நிறைய இடங்களில வந்து தள்ளி வைக்கப்படுறாங்க. ஸோ இந்த சமூகத்தில் ஸோ எல்லா படிப்பாக இருக்கட்டும், வேலை வாய்ப்புகளாக இருக்கட்டும், நிறைய கோரிக்கைகள் வந்து நம்ம வந்து கவர்மெண்ட்டுக்கு கொடுத்தாலும் அரசாங்கத்துக்கு கொடுத்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளாமல் நிறைய இடங்கள்ல புறக்கணிக்கப்படுறாங்க. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இப்போ ரீசெண்டா the trending news is Gen Z, right? Gen Z தானே அவங்க பேரு?
Yes, Gen Z, Gen Z.
I think she is a classic example of how perseverance in this area can take you places. Whoever you may be, மனசு தளராம you work for your goal. Things are changing. Across the world it is changing. It is changing in India. And Gen Z is a classic example that you can climb to big places if you have the persistence. And I think that is a message that all of us have to take away. It is a perfect place to quote that as well.
Actually, I also want to add one more thing. இங்க எல்லாருக்குமே வந்து இந்த மந்த்ல வந்து ஜென்சி பத்தி தெரியும். Shivin, the one who came into Ethiraj College, she was admitted as a student. So இவங்கள பத்தி தெரியும். ஆனா they are not the only one who just started off. இதுக்கு முன்னாடி நிறைய பேர் இருக்காங்க. உங்களுக்கு எத்தனை பேருக்கு இது தெரியும் தெரியாது. சென்னை மெட்ரோவோட first locomotive pilot is a transgender. இது நிறைய பேருக்கு தெரியாது இந்த விஷயம். Chennai Metro has supported transgenders for years since they have begun. ஆனா இது பத்தியான அவேர்னஸ், இது பத்தியான அவங்க வேலை கொடுக்குறாங்கன்ற விஷயம் யாருக்குமே தெரியறது இல்ல, ஃபர்ஸ்ட் அப். அண்ட் ஈவன் நிறைய பிளேசஸ்ல நீங்க மீடியாவா இருக்கட்டும், even like you name the industry, they are always there anywhere. Like they are lawyers, they are advocates, they are very big actors, they are fashion designers, they are doctors. You name the career, they are always there. So இவங்க வந்து வெறும் ஒரு மக்களோட பிரதிநிதியா வந்து அவங்க வெளியே வந்திருக்காங்க, அவ்வளவுதான். But otherwise there are so many people like that. So I think from people like these we have to take a lot. அதாவது இது ஒரு இன்ஸ்பிரேஷனா நம்ம எடுத்து, ஓகே இவங்களே பண்றாங்க, then why shouldn't we, like why shouldn't we achieve அந்த ஒரு what you say, அந்த ஒரு இன்ஸ்பிரேஷன் இருக்கும், மோட்டிவேஷன் இருக்கும். To be very honest, it looks like a carnival. நானே ஆக்சுவலா எப்படின்னா வந்து this is my fourth pride, okay? So
And I may add that Naveen is an amazing singer. He performs every year at the Pride.
Okay, இந்த போராட்டம் வந்து ஆரம்பிச்சது 2009ல இருந்து பண்ணிட்டு இருக்கிறோம். இது வந்து எல்லாருக்கும் தெரியும். இது நடுவில் ஒரு 2 வருஷம் வந்து கொரோனாக்காக போராட்டம் நடக்கலை. ஏன்னா மக்கள்லாம் உலகத்துல இறந்து இருக்கிறாங்க, எங்களுடைய சகோதர சகோதரிகளும் இருக்காங்க. அவங்களுக்காக நாங்கள் 2 வருஷம் இதை வந்து விர்ச்சுவலாக நாங்கள் நடந்துக்கிட்டோம். இருந்தாலையும் அந்த கண்டினியூட்டி வேணும்னு இந்த வருஷம் கோலாகலமாக இப்போ இந்த தொடங்கி இருக்கு. எங்களோட கோரிக்கைகள் என்னன்னா, எப்படி வந்து சிஸ் ஹெட்ரோ மக்களையும் இல்லை ஹெட்ரோ செக்ஷுவல் மக்களையும் அதே மாதிரி டிரான்ஸ்ஜெண்டரையும் ஹோமோசெக்ஷுவல், பைசெக்ஷுவல், குயர் ஐடென்டிட்டியில் யார் இருந்தாலையும் எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரியாக பார்க்கணும். எல்லா இடம்னா குடும்பத்தில் எப்படி பார்க்குறாங்களோ அதே மாதிரி பள்ளிக்கூடத்துலையும் சரி, இல்லை வந்து காலேஜில், இல்லை பணியிடத்துல, இது எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி எங்களை ட்ரீட் பண்ணணும் அப்படின்றத எங்களோட இருக்குது. ஒரு கால் அந்த மாதிரி தவறும் பொழுது அரசு அதை முன்னெடுத்து கையில் எடுத்து சட்டப்பூர்வமாக அதை அமலாக்கணுன்ற இந்திய சட்டத்துக்கு உட்பட்டு தான் நாங்கள் எல்லாருமே வாழ்கிறோம். ஸோ இந்திய சட்டம் என்ன இருக்கோ அது எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி எங்களுக்கும் எல்லா ரைட்ஸும் வேணும், இன்க்ளூடிங் மேரேஜ் ரைட்ஸ். நடவடிக்கைன்னா ஒன்று பிரைமரியாக ஒன்று என்ன இருக்குன்னா, எல்லா மக்களுக்கும் மகன் தமிழ்நாடு அரசாங்கம் வந்து LGBTIQ policy பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது இன்னும் வரைவில் தான் இருக்கு, இன்னும் அது சட்டமாக்கலை, பாலிசி முழுமையாக வரல. ஸோ ஜஸ்டிஸ் ஆனந்த் வெங்கடேஷோட தீர்ப்புக்கு அப்புறமா இந்த பரிந்துரையின் கீழே தான் இந்த எல்ஜிபிடி பாலிசி வந்து பண்றாங்க. இந்த எல்ஜிபிடி பாலிசி பண்ணணும், அது எல்லாரையும் உள்ளடக்கியதாக இருக்கட்டும், எல்லாத்தையும் வந்து அட்ரஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருக்கணும் அப்படின்றதான் எங்களுடைய கோரிக்கையா இருக்கு. இந்த பாலிசி வந்து வர்றதுக்கு லேட்டாக இருந்தாலும் இதுதான் இந்தியாவிலேயே ஃபர்ஸ்ட் பாலிசி, எல்ஜிபிடிக்கான ஃபர்ஸ்ட் பாலிசியா இருக்க போது இந்த பாலிசியை நாங்கள் ஆவலோட எதிர்பார்க்குறோம். இதை தவிர நான் டிஸ்கிரிமினேஷன் பாலிசியும் கொண்டு வரணும். அது எல்ஜிபிடி பாலிசிலே வந்ததுன்னா we will be very happy.
மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறோம் அப்படின்னா, சமூகத்துல நாங்க ஒரு அங்கம், சரியா? நீங்க எங்களை துரத்தினாலும் துன்புறுத்தினாலும் இந்த சமூகத்துல தான் நாங்க இருக்கோம். ஸோ அதனால எங்களுக்கான உரிமையை தான் நாங்க கேட்குறோம். முதல்ல இருந்தே இது வந்து எங்களுக்கான ஒரு சம உரிமை தான் நாங்க கேட்குறோம். எக்ஸ்ட்ராவா எங்களுக்கு வந்து நீங்க எங்களை ஸ்பெஷலா ட்ரீட் பண்ணுங்கன்னு சொல்றதுல, எங்களுக்கு வந்து துன்புறுத்தாம, எங்களை வந்து பாதிக்காம, எங்களை வந்து ஒடுக்குமுறையில அடக்காம, எல்லாரையும் எங்களை வந்து உங்க சமூகத்துல ஒரு அங்கமா இணைங்க அப்படிங்கிறதுக்காக தான் எங்களோட கோரிக்கை. இதெல்லாம் நாங்கள் ஒரு 15 வருஷமா கேட்டுட்டு இருக்கோம். அந்த குறிக்கோளை கேட்டு ஆதரவு வந்து நிறைய வந்துட்டே இருக்கு. அதனால தான் நீங்க பாக்குறீங்க, இந்த பேரணியில கூட 2009ல ஆரம்பிக்கும் போது சின்னதா ஒரு சின்ன குரூப்பா இருந்தது. இப்போ வந்து ஒரு கடல் மாதிரி திரண்டு ஒரு பாதி சென்னையே வருது. ஸோ அதனால நம்மளுக்கு ஆதரவு நிறைய கிடைக்க கிடைக்க மக்களும் வந்து நம்ம எல்ஜிபிடி மக்கள் சமுதாயத்தை வந்து நேசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஆதரவு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இனிமே வந்து நம்மளுக்கு சட்டமும் மீடியா, எஜுகேஷன் இவங்க தான், கவர்மெண்ட் இவங்க தான் வந்து அவங்களோட நடவடிக்கைகள் எடுத்து இன்னும் கொஞ்சம் வந்து நல்ல முயற்சி பண்ணணும்னு கேட்டு.
It's fact of life. அது நடக்க தான் செய்யும். ஆப்வியஸ்லி உடனேலாம் மாறாது.
அந்த மாதிரி போகிறதுல ஸ்லோவாக இந்த பப்ளிக் மைண்ட் செட் சேஞ்ச் பண்ணுறதுக்காக பண்ணுறோம்.
Where you coming from?
I'm from Pondicherry.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number one travel brand.
Nagarjuna Dhanush நடிப்பில் குபேரா, இயக்கம் சேகர் கம்முலா, திரையரங்கில் வெற்றி நடை போடுகிறது.